Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, இந்த ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாய்க்கு அழகாக வந்து பூஜைகள் செஞ்சால் அதோட vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த ஹைப்பை மட்டும் டச் பண்ணி விடுங்க. அதை டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஏறும். இதை ஏற்கனவே போன டைம் கொடுத்த விலாகில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த பாயிண்ட்ஸ் ஏற ஏற என்னாகும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷனாக போய் சேரும். எல்லாரும் நிறைய பேர் அது வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்மளுடைய சேனலும் இன்னும் வளர்ச்சி அடையும். ஓகே, எல்லோரும் செய்வீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் அப்படியே வந்து விலாகுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சனெல்லாம் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எப்போதுமே நம்ம வந்து அடுப்பில் வந்து நல்ல மங்களகரமாக மாக்கோலம் போட்டுக்கலாம். தாமரைப்பூ கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். அது ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்மளுடைய கிச்சனை எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து நல்லா நீட்டாக தொடச்சிட்டு நல்லா அதில் வந்து மங்களகரமாக நம்ம இந்த மாக்கோலம் வந்து நம்ம பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் போடுறதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நான் வந்து மஞ்சள் கலந்துருக்கேன். அதனால லைட்டாக ஒரு மஞ்சள் கலரில் தான் தெரியும். நம்ம மஞ்சள் கலந்து போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக பியூர் ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் மங்களகரமாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா மங்களகரமாக தெரியும். அதுக்காக லைட்டாக மஞ்சள் மட்டும் கலந்துருக்கேன். கலந்துட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக அடுப்புலெல்லாம் கோலம் போட்டு விட்டுட்டு அதே போல் அப்படியே அழகாக மஞ்சள் குங்குமமும் வச்சுக்கிட்டான். ஒரு சகோதரி வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா ரொம்ப நாளாச்சு நீங்கள் வந்து கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு பூஜை பண்ணி வீடியோ கொடுத்து இப்போல்லாம் நீங்கள் பூஜையே பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. எப்போதும் நான் வந்து சமையல் பண்ண, அதாவது வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நான் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, நீங்கள் பார்க்குறீங்களா விலாகு, அதில் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சும்மா போய் அப்படியே தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸோ இல்லை வந்து ஏதோ ஒரு நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அந்த பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இப்படி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டு நான் அப்படியே சமையல் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். அதனாலே நான் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து நான் ஃபஸ்ட்டு கொடுத்தது தான் பூஜை. இன்னுமே எடுத்து நான் வந்து தனியாக வச்சு நான் வந்து பூஜைகள் செய்யலை. ஆனால் தீபம் ஏற்றிடுவேன் எப்போதும் போல். அகல் விளக்கு அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றிட்டு அப்படியே கிச்சனில் பால் காய்ச்சிட்டு அப்படியே தொடர்ந்து என்னோடய சமையல் வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன். அந்த விலாக்லேயே நான் வந்து ரொம்ப நாளாச்சு கிச்சனை காட்டியே ரொம்ப நாளாச்சு, என்னோடய சமையல் காட்டியே ரொம்ப நாளாச்சு இல்லையா. ஃபுல்லாக அந்த ஆடி மாதம் வந்ததுலேருந்து ஃபுல்லாக ஒரே டிவோஷனல் விலாகாக தான் போயிட்டே இருக்குது. அதனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சமையல் விலாக் அப்படியே வந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வீடியோவாகவே நான் வந்து கொடுக்குறேன். பழைய மாதிரி நான் முதல்லாம் எப்படியெல்லாம் வந்து எல்லாம் மொத்தமாக நான் வந்து ஒரு வீடியோஸாக கொடுக்குறேனோ அதே மாதிரி இனி வந்து இந்த ஆடி மாதம் முடிய போகுது இல்லையா, இனி அப்படியே நம்ம வந்து தொடர்ந்து அப்படியே நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நான் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். நேற்றெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அக்கா நீங்கள் பழைய ஷார்ட்ஸே கொடுக்குறீங்க, புதுசாக வீடியோ கொடுங்கக்கா, வீடியோக்கு வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. சரி ஓகே, வந்து இந்த வீடியோ தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தேன். சரி அப்படியே வந்து நம்ம அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இன்னொன்று வந்து இப்போ ஷார்ட்ஸு நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நான் கொடுத்து தான் ஆகணும் இல்லையா. அது பழைய வீடியோவாக இருந்தாலும் புது வீடியோவாக இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வீடியோ வந்து எடுத்திருப்பேன். ஒரு டைம் வந்து ஷார்ட்ஸுக்கு எடுப்பேன், ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவாக எடுப்பேன். சில டைம் வந்து ஷார்ட்ஸுக்கு எடுக்காமல் லாங் வீடியோவே அப்படியே வந்து ஷார்ட்ஸாக வீடியோவாக கொடுத்துருவேன். அதையுமே ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா லாங் வீடியோ எப்படி நீங்கள் வந்து ஷார்ட்ஸாக வீடியோவாக கொடுக்குறீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய சேனல், இந்த சேனல்லேயே நம்ம வந்து ஷார்ட்ஸை வந்து எப்படி நம்ம வந்து எடுக்கிறது, எப்படி அதை வீடியோவாக கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த சேனல்லையும் கொடுத்துருப்பேன். அதே போல் அம்மணி நேச்சுரல் vlog அப்படிங்கிற இன்னொரு ஒரு சேனல் இருக்குது. அது இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, அது அப்படியே வந்து நிற்கிது. அந்த சேனலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேனலில் நிறைய டீட்டெயில்ஸ் பற்றி இந்த யூடியூப்பில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதை பற்றி நிறைய சொல்லியிருப்பேன். நிறைய டீட்டெயில்ஸாகவே நான் வந்து பேசியிருப்பேன். அதே போல் எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எப்படி மியூசிக் கொடுக்குறது, எப்படி வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது, எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேனலில் இருக்கும். நீங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை இனிமேல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் பாருங்கள், ரொம்ப டீட்டெயில்ஸாக ரொம்ப விளக்கமாக சொல்லியிருப்பேன். அதே போல் அதில் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் யூடியூப்பில் இந்த மாதிரி யாருமே சொல்லி கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வந்திருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த வீடியோ கொடுத்ததுலேருந்து. காரணம் என்ன அப்படின்னா யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை நாம் செய்யும்போது அது ரொம்ப ஒரு நம்மளுக்கே ஒரு என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா. அது மாதிரி தான் அந்த வீடியோக்கு வந்து அத்தனை கமெண்ட்ஸுமே இப்போ வரைக்கும் அந்த வீடியோஸ் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. ரொம்ப வந்து மனசுக்கு ஒரு நிம்மதி. நான் என்ன செய்கிறேனோ, நான் எப்படி கற்றுக்கிட்டேனோ, ஆனால் எனக்கு அது மாதிரியெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கல. நானுமே வந்து நானாக தான் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளையே தான் அந்த க்ரியேட்டிவ் பண்ணிக்கிறதை தவிர நானுமே எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் இந்த மாதிரி ரொம்ப வந்து டீட்டெயில்ஸாக சொல்லியோ அதெல்லாம் நான் வந்து பார்த்ததும் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டதும் இல்லை. நானே தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்டதை தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களுடைய வீடியோஸ் பார்த்து நானும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டேன், ரொம்ப சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பரவாயில்ல சிஸ்டர், ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து ரன் பண்ணிட்டு வாங்க. ஆனால் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம வந்து வீடியோஸ் போட்டால் தான் நம்ம வின் பண்ண முடியும். அதிகமாக நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா சோர்ந்து போயிடுவோம். அதனால் வந்து இதை பற்றியெல்லாம் நிறையவே நான் சொல்லியிருக்கேன். அதனால் அடுத்த இதில் பேசுவோம். அப்படியே வந்து தொடர்ந்து நம்ம எதாக இருந்தாலும் பேசிகிட்டே போவோம். உங்களுடைய கமெண்ட்ஸை பற்றி நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாள் நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு நான் அடிக்கடி நம்மளுடைய விலாகில் சொல்லுவேன். நல்லதையே நினைப்போம், மேல் நோக்கி மேல் சிந்தனையோடு போயிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்மளை அது ஒரு ஒரு உச்சத்துக்கு நம்மளை வந்து கொண்டு போகும்.
உடனே நடக்கலைனாலும் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டாந்து நம்மளுக்கு நடத்தி கொடுத்துரும். அதனால் நல்லதையும் நினைங்க, நல்லதையே நடக்கும். சரி, ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாலையெல்லாம் வந்து நல்லா அந்த லெமன் போட்டு நல்லா கழுவி எடுத்து ஃபஸ்ட்டு முன்னாடியே வச்சுட்டு அது கொஞ்சம் அப்படியே காயட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அம்மி, ஆட்டுக்கல், உரல், அது என்ன திருகைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே வந்து நான் அந்த மினியேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஸ்டோனில் உள்ளது, கல்லில் உள்ளதான். இது கிச்சனுக்காகவே வாங்கினேன். கிச்சனில் எப்போதும் இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாம் இருக்கணும். அன்னபூர்ணி தாயாருக்கு உகந்த பொருட்கள், லட்சுமி கடாட்சமான ஒரு பொருட்கள், லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள், இதெல்லாமே. இது வந்து இந்த கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வமாகவே வந்து கும்பிடுவாங்க. இந்த அம்மிக்கல்லில் உட்காரக்கூடாதும்பாங்க. அம்மிக்கல்ல எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதை வந்து சாமியாகவே கும்பிடுவாங்க. அதனால கிச்சனில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய கிச்சன்லாம் ரொம்ப சின்ன கிச்சன், அதனால வந்து சின்ன பொருள் தான் வைக்க முடியும். ஆனால் வந்து இது வீடியோக்காக தான் நான் வச்சுருக்கேனே தவிர இதில் ஒரு யூஸும் கிடையாது. இருக்கணும் அப்படியே ஒரு மங்களகரமான பொருட்கள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் எல்லாமே அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் எப்போது பூஜை பண்ணும்போது வெள்ளி செவ்வாய் நாட்களில் கழுவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுருவேன். அதே போல் வச்சுட்டு எப்போதும் அம்பாலை அமர்த்தி வைக்கக்கூடிய அந்த தாமரை பவுலில் அதுலேயுமே மஞ்சள்லாம் பூசிட்டு பச்சரிசி வந்து அதில் அப்படியே கொட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு தாமரை பவுல், அது வந்து குங்குமம் கொட்டி வைக்கிற ஒரு பவுல் அது. அதில் வந்து அந்த தாமரை பூ இருக்குது இல்லையா, அதை வாங்கி தாமரை பூவில் அம்பாலை அமர்த்தி வைக்கணும், இன்றைக்கி அமர்த்தி வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே பார்த்தீங்க அப்படின்னா தாமரை பூவில் நல்லா விரித்து விட்டுட்டு அதில் அப்படியே வந்து அந்த தனியாக வச்சோம் அப்படின்னா அந்த பூ நிற்காது, சிலையும் வந்து நிற்காது. ஏன் அப்படின்னா அந்த சிலை வந்து ரொம்பவுமே வெயிட்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 kgக்கு மேலே தான் இருக்கும். அவ்வளோ வெயிட் இந்த சிலை. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப வெயிட்டாக செஞ்சுருப்பாங்க அன்னபூர்ணி தாயார் சிலை. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால சரி நம்ம தாமரைப்பூ வச்சோம், சும்மா வச்சோம் பச்சரிசியில் குத்தி வச்சா கூட அது நிற்காது. அதனால கீழே ஒரு பவுல் வச்சு அது மேலே வச்சேன், ஏன்னா சாயாத அளவுக்கு வச்சுட்டு அப்படியே அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அடுத்த விளாக் அடுத்த வெள்ளிக்கிழமையில் அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நான் வந்து வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சிலைகள் வச்சு பூஜை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அவங்களுக்கு அழகாக அலங்காரம் செஞ்சு பார்க்குறது, இதெல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, அப்படியே அம்பாலே வந்து நம்ம வீட்டில் தத்ரூபமாக அழகாக வந்து உட்கார்ந்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இன்னொன்று நம்மளுக்கு எந்த கஷ்டமே இல்லாத மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு நிறைவாக இருக்கும். மனசு எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் நம்ம கூடவே இருக்கிறாங்க இல்லையா அப்படிங்கிற ஒரு நினப்பு நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே எனக்கு இந்த சிலை வழிபாடு ரொம்ப பிடிக்கும். இப்போ அம்பாளுக்கு அழகாக ஒரு வஸ்திரம் அழகாக கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வளையலில் வந்து மாலை போட்டுக்கிறேன்.
இந்த வளையல் மாலையை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. அந்த லட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா வரலட்சுமி நோம்புக்கு, அதில் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த வளையல் மாலையெல்லாம் எங்கே வாங்குறீங்க சிஸ்டர், உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு. இது எல்லா பக்கமுமே இப்போ கிடைக்குது, நீங்கள் பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். எல்லா பக்கமுமே வந்து அதாவது ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது, மீஷோவில் கிடைக்குது, பூஜா ஸ்டோர்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். நான் வந்து இது வந்து மீஷோவில் வாங்கினேன். மொத்தம் 3 கலர் வாங்கியிருந்தேன். இந்த yellow colour, red colour, green colour 3 வாங்கியிருந்தேன். அதில் வந்து உள்ள பூஜை அறையில் இருக்கக்கூடிய கருமாரியம்மனுக்கு அந்த க்ரீன் கலர் போட்டு விட்டுருப்பேன். இவங்களுக்கு வந்து எல்லோ கலரு. அந்த ரெட் கலர் வளையல் மாலை வந்து லட்சுமி தாயாருக்கு வந்து போட்டு விட்டுருப்பேன், நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய லட்சுமிக்கு. ஆனால் இப்போ நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, எல்லாத்தையும் கலந்து வந்து மாலையாக செஞ்சு, அதாவது மஞ்சள், சிகப்பு, பச்சை மூணையுமே வந்து இந்த மாலையை பிரித்து விட்டுட்டு நல்லா கலந்து கலர்ஃபுல்லாக கோர்த்து எல்லா கலருமே இருக்கிற மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் போட்டு விடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அது வந்து ஒரு விலாகில் செய்யும்போது உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அப்படியே நிறுத்தி வச்சுட்டு, அதே போல் அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய அந்த துளசி மாட தீபம், முன்னாடி ஏற்றக்கூடிய அந்த அரச மர இலை தீபம், அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி ஒரு தாமரைப்பூ கோலம் வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரிப்பாக இருந்தது. இன்னொன்று, இந்த அளவுக்கெல்லாம் வந்து பேசுவாங்களா, இந்த அளவுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கிஷோர் கிஷோர் அப்படிங்கிற ஐடி, இதை வந்து நான் கண்டிப்பாக வந்து சேனலில் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் vlog video கொடுக்கல. அன்றைக்கி வந்து லட்சுமி தாயாருக்கு வந்து பூஜை பண்ணதுனால சரி அதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு நான் அதை பற்றியே பேசிக்கிட்டேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா தான் வந்து மகாலட்சுமியின் 9வது அவதாரம் போல் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாம் படித்து காட்டினேன் நான். அக்கா நடந்து வந்தால் அந்த மகாலட்சுமியே சுடிதார் போட்டு வந்த மாதிரி இருக்குது, நீங்கள் எந்திரிக்கணும் தான் அந்த வானமே இருளாக இருக்குது, நீங்கள் எந்திரிச்ச பிறகு தான் அந்த வானத்துலேயும் எங்கள் எல்லோருடைய மனசுலையும் ஒளி வருது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஓவராக சொல்லியிருந்த மாதிரி இருந்தது. அதுக்காக நான் வந்து தப்பாக சொல்லலை, இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து மனசுக்குள்ள அதிகமான ஒரு சந்தோஷம், இந்த அளவுக்கு நம்மளை வந்து எதிர்பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அதே கிஷோர் தான் அன்றைக்கி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய வீடியோஸ் பார்த்த பிறகுன்னு நினைக்கிறேன். வணக்கம் அக்கா, தயவு செய்து டெய்லி வீடியோ போடுங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் உங்கள் ஃபேன்ஸுன்னு சொல்ல வந்த உங்களுடைய உங்களுடைய பதிலில் நாங்கள் வந்து சொல்லணும். சின்னவங்க பெரியவங்கன்னு டெய்லி மார்னிங் உங்கள் சேனலில் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. For your videos please video போடுங்க. உங்கள் வாய்ஸ் கேட்ட பிறகு தான் அந்த சூரியனே உதயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், அதெல்லாம் எல்லாமே மனசு தான் காரணம். ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க கிஷோர், எனக்கு இருந்தாலும் நிறைய சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி சகோதரி. உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் தினமும் எதிர்பார்ப்பேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேட். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நான் இன்னும் ரொம்ப வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்களுடைய ஐடி நேம் வந்து அவினாஷ் சுபா அப்படிங்கிற ஒரு ஐடி. ஹாய் வணக்கம், என்னுடைய குலதெய்வம் பொட்டியம்மன் தான். பொட்டியம்மனுக்கு கோவில் இருக்குது, எனக்கு கொஞ்சம் முகவரி தாருங்கள். அதாவது பொட்டியம்மனுக்கு எங்கே கோவில் இருக்குது, எனக்கு கொஞ்சம் முகவரி தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய குலதெய்வம் பொட்டியம்மன் தான். ஏன்னா அன்னைக்கு வந்து நான் அந்த முன்னாடி நிலைவாசல் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயங்களை சொல்லியிருந்தேன். அன்னைக்கு கேட்டிருந்த கமெண்ட்ஸ் தான். இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் சொல்லலை, உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் சொல்லிடுறேன். இது கோவில்பட்டியிலேருந்து இடைசேவல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 கிலோமீட்டரோ 22 கிலோமீட்டரோட நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அங்கே வந்து இடைச்சேவல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து இந்த அம்பாள் வந்து இருக்காங்க. ரொம்ப சின்ன ஒரு கிராமம் தான். உள்ளே போகையிலே முன்னாடி வந்து அந்த பொட்டியம்மன் கோவில் இருக்கும். நீங்கள் கோவில்பட்டி போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க, இந்த இடைசேவல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. போய் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்களும் மனதார வந்து வேண்டிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை அம்பாளுக்கிட்ட சொல்லிட்டு வாங்க. இப்போ வந்து அழகாக கிச்சனில் வந்து தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து ஆரத்தி காட்டிக்கிறேன். எப்போதுமே கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குமா, இங்கே சமையல்லாம் செஞ்சு எதையுமே காணாமே அப்படின்னா பூஜைக்காக நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். சமையல்லாம் செஞ்சால் இந்த கிச்சனுக்குள்ளே தான் இருக்கும். டைனிங் டேபிளில் வந்து போட்டு தனியாக கொண்டு போய் வச்சுருவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக தான் இருக்கும். அம்பாளை வந்து பூஜை பண்ணுறதுக்காக எடுத்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த அம்பாள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ரேக் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே தூக்கி உள்ளே வச்சிருவேன். அங்கே எப்போதுமே காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து எல்லா வேலையும் ரொட்டீனாக செஞ்சு முடிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே போய் பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னாவே, கிச்சனுக்குள்ளே வேலை செய்ய போகிறோம் அப்படின்னாவே தீபம் ஏற்றி ஒரு பத்தியோ இல்லை சாம்பிராணியோ ஏதோ ஒன்று ஏற்றி வச்சுட்டு, பெரும்பாலும் பத்தி தான் ஏற்றுவேன். ஒரு 2 பத்தியை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கை நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன்.
அதுக்கப்புறம் ஒரு ஐடி வைஷு சரவணன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஹாய் அக்கா, I am Vaishu, big fan of you. Yesterday check பண்ண அக்கா, செகண்ட் பேபி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, மகாலட்சுமியே எனக்கு வந்து பொறுக்கணும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து கங்க்ராட்ஸ். கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியே உங்களுக்கு வந்து பொண்ணாக பிறப்பாங்க. எல்லாருமே அந்த வைஷு அப்படிங்கிற அந்த சகோதரிக்காக வேண்டிக்கோங்க. நல்லபடியாக அந்த மகாலட்சுமி தாயாரே வந்து பெண்ணாக வந்து அவங்களுக்கு பிறக்கணும். அவங்களுடைய எண்ணம் போல் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு எல்லாரும் மனதார வேண்டிக்கோங்க. அப்புறம் நான் வந்து அந்த வரலட்சுமி பூஜைக்கு வந்து அந்த லட்சுமியுடைய சிலை வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன் இல்லையா, அதை வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சன் அப்படிங்கிற ஒரு ஐடி. லக்ஷ்மி சிலை எங்கே வாங்குனீங்க சிஸ்டர், ப்ளீஸ் லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து லிங்க் கொடுத்தா அது ஓப்பன் ஆகாது. அதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பல வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் லிங்க் எங்கேருந்து எடுக்கிறது? அதனால் அது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வந்து வாங்கினேன் சிஸ்டர். நீங்கள் லக்ஷ்மியுடைய சிலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக வரும். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுட்டு, பற்றி காட்டி விட்டுட்டு அப்படியே வந்து தீபாரத்தியும் நான் வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் காயத்ரி வெங்கட் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அவங்க கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, முரத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி தாயார் வச்சுருக்கீங்கல்ல, பூஜையெல்லாம் வைக்கலையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்க, பூஜையில் வைக்கலையா அப்படின்னா அன்னைக்கு நான் வந்து வரலட்சுமி நோன்புக்கு வந்து பூஜை பண்ணும்போது அது கேட்டிருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு முறத்தில் உள்ளதுனால அதை நம்ம நிறுத்தி சாய்ச்சி தான் வச்சு பூஜை பண்ண முடியும். இப்போ பூஜை அறையில் அப்படின்னா நான் வந்து ஹூக் வச்சு மாட்டி வச்சுருக்கேன். அதனால் பூஜை அறையில் எப்போதும் போல் நான் எல்லா தெய்வங்களுக்கும் எப்படியெல்லாம் அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றி வைப்பனோ அதே மாதிரி அந்த இடத்துலையும் அந்த முறத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கிட்டையும் தீபம் ஏற்றி எப்போதும் போல் அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுருப்பேன். அதனால் வந்து அது ஒவ்வொரு பூஜைக்கும் நம்ம வந்து லக்ஷ்மிங்கிறது ஒரு தெய்வத்தை எடுத்து வச்சாலும் லக்ஷ்மி லக்ஷ்மி தான், ஃபோட்டோ வச்சாலும் அது அதே தெய்வம் தான், சிலை வச்சாலும் அதுதான். இல்லை எல்லா தெய்வங்களையும் கொண்டாந்து நம்ம வச்சு பூஜை பண்ணாலும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எத்தனை சிலைகள் வச்சுருக்கோமோ அத்தனையும் எடுத்து வச்சு நம்ம பூஜை பண்ணாலும் அதெல்லாம் எதுவுமே தப்பெல்லாம் கிடையாது. நான் அது வந்து ஹூக்கில் மாட்டுறதுனால ஹூக்கில் மாட்டி வச்சுருக்கேன் சிஸ்டர். நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு அந்த பதில் நான் வந்து சொல்லிட்டேன்.
இப்போ அழகாக வந்து அம்பாளுக்கு வந்து பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப அழகாக மங்களகரமாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படியே நம்மளுடைய கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாரை எடுத்து வச்சு எல்லா செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். உணவுக்கு எப்போதுமே பஞ்சங்கிறது வரவே கூடாது. எல்லா பொருளும் அரிசி பானையிலேருந்து அஞ்சரை பெட்டி வரைக்கும் அத்தனை சகல செல்வங்களும் நம்ம வீட்டில் எப்போதும் நிறைவாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகவே நம்ம பூஜை வந்து அன்னபூர்ணி தாயாரை நம்ம கிச்சனில் வச்சு பூஜை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு பஞ்சமாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, உணவு இருந்தாவே நம்மளுக்கு எல்லா கஷ்டங்களுமே வந்து தீர்ந்து போயிடும். அது எதுவுமே இருக்காது இல்லையா? அதனால இந்த மாதிரி சிலைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சிலை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை சிலையெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை, ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ வச்சு செய்யலாம். இல்லை சிலையும் இல்லை ஃபோட்டோவும் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் இந்த மாதிரி அழகாக கிச்சன்லாம் நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் அதில் வந்து துடைக்கும் போது ஒரு துளி பச்சை கற்பூரம் கலந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அப்படியே நல்லா தொடச்சி விட்டீங்க அப்படின்னா கிச்சனே ஒரு தெய்வீக மணமாக இருக்கும். அப்படியே தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சு அழகாக மங்களகரமாக மாக்கோலம் இட்டு அதில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு இது மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் பூஜைகள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு எப்படி சிம்பிளாக செய்ய தோணுதோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு எல்லா செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்ட்டு மனதார நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே நம்ம வீட்டில் அதீதமாக நிறைஞ்சிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதத்தில் நம்மளுடைய அன்னபூர்ணி தாயாரை எடுத்து வச்சு நம்ம வீட்டில் அழகாக ஒரு பூஜைகள் செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய சேனல் இன்னும் வளர்ச்சி அடையும், நிறைய பேருக்கு அது போய் சேரும். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நேற்று கொடுத்த ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுடைய சேனலை நான் வந்து ஷேர் பண்ணி விட்டேன், உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், எனக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 150லேருந்து 200 பேர் வந்து வருவாங்க. டெய்லியே அதே மாதிரியே எனக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னுமே அதிகமாகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த எண்ணம் வந்து இருக்குது இல்லையா, நம்ம ஷேர் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு நினச்சி நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிக்கிது இதெல்லாம் பார்க்கட்டும்னு நினச்சி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் என்னோடய ஃபேமிலி எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணி விட்டேங்க்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட அந்த ஒரு வார்த்தை இருந்ததில்லை, அது எனக்கு அவ்வளோ பிடிச்சிது. அதனாலே அதை ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து பின் பண்ணி வச்சேன். ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஷேர் பண்ணி விட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரையும் நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள்.
இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் பாலை காய்ச்சிட்டு அப்படியே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பால் காய்ச்சினதுக்கப்புறம் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து பால் ஊற்றிட்டு நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டு அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டு அப்புறம் என்னோடய ரொட்டீன் வேலையை அப்படியே நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எப்போதுமே நம்ம பூஜை பண்ணும்போது கல்லுப்பு வந்து வாங்கி வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜையில் நம்ம வாங்கி வைக்க முடியல அப்படின்னா கூட அன்னைக்கே காலையில் நம்ம வந்து அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து நிறைய நம்ம வந்து அந்த ஜாடியில் கொட்டி வச்சு எப்போதுமே நம்மளுடைய கிச்சனில் வந்து கல்லுப்பு மட்டும் குறையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய அந்த பொருள் வந்து குறையாமல் நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லா செல்வங்களும் குறையாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அதீத நம்பிக்கை. அதனால் நானுமே மறுபடியும் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து அப்படியே ஜாடியில் கொட்டி வச்சு எடுத்து எப்போதும் போல் அந்த இடத்துல வச்சுட்டேன். இதில் நிறைகள் குறைகள் எதா இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்தது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கிறேன், குறைகள் இருந்தது அப்படின்னா அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.